Friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏர்வாடியோட part three தாங்க பார்க்க போகிறோம். இது நல்லா என்ஜாயாக இருக்கும், பார்க்கவும் சூப்பராக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை. ஹாசிப்போட சேட்டைகள்லாம் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நாங்கள் வந்து கடற்கரைக்கு தான் போனோம். ரெண்டு தர்காலையும் துவா செஞ்சுட்டு சரி கடற்கரையில் போய் பசங்கள்லாம் குளிக்கிறோன்னு சொன்னாங்க. சரி நம்ம போய் சின்ன ஏர்வாடி பீச்சுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும். ஆட்டோவில் தான் போகணும். ஆட்டோவுக்கே கிட்டத்தட்ட ஒரு எண்பது ரூபா கேட்டாங்க. போக எண்பது ரூபா, வர எண்பது ரூபா. பாருங்கள், வந்த நிமிஷத்துக்குமே ப நான் போய் குளிக்கிறேன்னு உடனே ஃபேண்ட்டு சட்டையும் கழட்டிட்டான் ஹாசிப்பு. இப்போ போய் குளிக்கிறேன்னுட்டு என்னென்ன வேலை பார்க்குறான் பாருங்கள். அவன் பெரியவனும் சரி நானும் குளிக்கிறேங்கம்மான்னே, பார்த்துப்பா அலை அதிகமாக வருது. இன்னும் நிறையா பேர் குளித்தாங்க, ஒன்றும் இதெல்லாம் இல்லை, நல்லாவே சூப்பராகவே இருக்குது. ஏர்வாடி சின்ன ஏர்வாடி பீச்சு செம்ம சூப்பராக இருக்குது. நம்ம கே கேர்ஃபுல்லாக எப்போவுமே நம்ம வந்து கேர்ஃபுல்லாக நம்ம வந்து குளிக்கணும் கடலை பொறுத்த வரைக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சின்ன வரையோடைய பீச்சில் தான் இருக்கோம். சரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அலை வந்து இது கொஞ்சம் கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். பாருங்கள், நானும் சரி உடனே குளிக்கலான்னு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி நம்ம ஜாலியாக சேட்டை பண்ணுவோமே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த கடலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்காமல் நீங்களும் சின்ன ஏர்வாடி பீச்சு இல்லை வேறு பீச்சுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு கமெண்ட் தெரிவிங்க. இவன் S T M VLOGS சின்ன சின்ன ஹார்ட்டு இதெல்லாம் போட்டு அலை வருதா எப்படி வருது என்னன்னு இதே வேலையாகவே பண்ணிக்கிட்டு இருந்தான் ஹாசிப்பு. சும்மா அதில் கடைசியில் தான் உட்காந்துக்குவான். அவன் பயப்படுவான் எப்போவுமே சின்ன பிள்ளையிலேருந்தே. அவன் இப்ராஹிம் தான் போய் கொஞ்சம் ஒரு முழங்கால் அளவு தண்ணியில் போய் நின்றுட்டு நான் குளிக்கிறேங்கம்மான்னு ரொம்ப இதுங்கவும் அந்த மாதிரி தண்ணியில் தான் நின்று, வேணாப்பா நம்மளுக்கு நீச்சல் தெரிந்தால் இப்போ பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு என்ன தான் நீச்சல் தெரிஞ்சாலும் நம்ம கடல் கடலில் குளிக்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்து குளிக்கணும். சரி சும்மா கொஞ்சம் நே இதில் இருந்துக்கோன்ட்டு தான் செஞ்சேன். அப்புறம் அவனும் கொஞ்சம் நேரம் கடலில் விளையாடினான், இவன் கொஞ்சம் நேரம் கடலில் விளையாடினான். அந்த வீடியோ தான் இது. ரொம்ப சூப்பராகவே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா கோட்டைப்பட்டினத்துக்கு போய் நம்ம வந்து கடலில் பார்க்காதனால சின்ன ஏர்வாடி பீச்சில் நல்லா என்ஜாய் பண்ணாங்க பசங்க. நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. நிறையா ஆட்களும் சரி நிறையா பேர் குளித்தாங்க. எல்லாமே பாருங்கள், நிறையா பேர் குளித்தாங்க, சின்ன பசங்க பெரியவங்க. அது மாதிரி இந்த கயிறு மாதிரி கட்டியிருந்தாங்க அந்த படகுல, அதை பிடிச்சிக்கிட்டே நிறையா பேர் குளித்தாங்க. இதுகளும் பசங்களும் அப்படி தான் குளித்தாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோட்டைப்பட்டினத்தில் போய் குளிக்காம னால இங்கே வந்து சரி இங்கே வந்தால் கண்டிப்பாக குளிக்கணும். நீங்கள் கோட்டைப்பட்டினம் வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி இங்கே வந்தால் கண்டிப்பாக குளிக்கணும்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து குளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
குளிச்சாச்சு. சரி போதும் விளாண்டது போதும்னு அவங்க அப்பாவும் சொல்லிட்டாங்க, சத்தம் போட்டாங்க. அதனால நாங்கள் பாருங்கள் அடல் கடலை பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே ஒரு மன நிறைவாக ஒரு அமைதியாக அதை அலையை பார்க்கும்போது அரை மணி நேரம் நாங்கள் அப்படியே பீச்சு காற்றுல பேசாமல் உட்காந்தாச்சு. பசங்க விளையாடுறத பார்த்துக்கிட்டே இவனும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இதெல்லாம் எடுத்தான். தம்பியும் ஷார்ட்ஸில் போடுற மாதிரி வீடியோலாம் எல்லாமே கூட்டம்லாம் குறைஞ்சிருச்சு ரொம்பவே. சரி நம்மளும் கிளம்புவோம், இனிமேல் இருந்தால் சரியாக வராது இன்னும் கடற்கரையே ஃப்ரீ ஆயிடுச்சு. அதனால நாங்களும் கிளம்பிட்டோம். அலையும் ரொம்ப ஆட்கள் இல்லாதனால அலையும் நிறைய அலை வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நாங்கள் நிற்கவே இல்லை, யாருமே இல்லை, எல்லாருமே போயிட்டாங்க. இது காலையில் ஒரு எட்டரை மணிக்கே கூட்டம்லாம் இதாகிருச்சு, வெயில் அதிகங்கிறனால.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடலில் ஒரு ஆள் கூட இல்லை. சரி கடலில் குளித்தது போதும், கடல்லேருந்து கிளம்பிடுவோம். அப்படியே கடல்லேருந்து வெளில வந்தால் கருவாடு ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டு
கருவாடு சரி நம்ம கருவாடு வாங்குவோன்னு நிறையா கருவாடு, இந்த இந்த சின்ன கருவாடு, உளுவை, நெத்திலி பொடி, இந்த பண்ணா கருவாடு, இது மாதிரி நிறையா கருவாடு காஞ்சிச்சு. சரி நான் வாங்கலான்னு பார்த்தேன். அது என்னடான்னா இன்னும் சரியாக காயலம்மா, அது காஞ்சோன்னு தான் நாங்கள் கொடுக்க முடியும் அப்படின்ட்டாங்க. நிறையா கருவாடு இன்னும் நிறையா பக்கெட்லாம் காய போட்டிருந்தாங்க. சரி ஒரு இதை வந்து நம்ம எடுப்போன்ட்டு தான் எடுத்திருந்தோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆள்களும் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் திருப்பி வருது உனக்கு.
ஆமாம்மா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆட் எல்லாருமே பசங்களும் சரி சின்ன பசங்களும் நல்லா வர்றவங்க பொதுவாக ஏர்வாடின்னு வந்தாங்கனாவே இந்த கடலில் குளிக்காமல் போக மாட்டாங்க. அது ஒரு சில பேர் பீச்சுக்கு வந்தாங்கனாவே எப்போவுமே குளிப்பாங்க. அந்த போட்டெல்லாம் பார்க்கவும் நம்மளுக்கு ரொம்ப ஆசையாக அழகாக இருந்தது, சூப்பராகவே இருந்தது. இப்ராஹிம் குளித்தான். பசங்களும் சின்ன பசங்கள்லாம் பாருங்கள், அந்த போட்டும் அந்த க பொதுவாக வந்து ஏர்வாடி பீச்சு தண்ணி பார்க்குறதுக்கும் செம்மையாக நல்லா தெளிவான நீராக அலை வர்றதும் சரி, பார்க்கும்போது நம்ம மனசு அப்படியே அவ்வளோ ஒரு இதாக அப்படியே அலை அடித்து ஒரு சவுண்டு வரும்போது அதை கேட்குறதுக்கே ஒரு ரம்மியமாக நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ ஒரு இதாக இருந்தது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி நாங்களும் நிறையா நேரம் கடலில் அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணன் தான் ஃப்ரெண்ட்ஸ் விளாண்டுக்கிட்டு இருந்தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
அவனும் விளாண்டு விளாண்டுன்ட்டு குளிச்சுட்டு அவனும் இவனும் ரெண்டு பேருமே விளாண்டாங்க. அப்புறம் சரி போகலான்னு நாங்களும் கிளம்பியாச்சு. சரி மதியம் வந்து சாப்பிடுவோம் ரெண்டு ஒரு ஹோட்டலுக்கு போயாச்சு. அந்த ஹோட்டலில் சரி சாப்பிடுவோம். என்ன சாப்பிட்றாங்கன்னா எல்லாம் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் இதுதான் சாப்பிட்டோம் மத்தியான சாப்பாடு. அதையும் சாப்பிட்டு திருப்பி து தர்காவுக்கும் போயிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து நாங்கள் ட்ரெயினில் தான் போக போகிறோம். இங்கே வரும்போது வந்து பஸ்ஸில் வந்தாச்சு. சரி ட்ரெயினில் போவோம்னு சொல்லவும் சரி ட்ரெயினுக்கு போவோன்ட்டு போயாச்சு. ராமநாதபுரம் ரயில்வே ஸ்டேஷன் தான் இது. அது ட்ரெயின்லேயே உட்காந்தாச்சு பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயினில் ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ராமநாதபுரத்துலேருந்து புதுக்கோட்டைக்கு நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு அப்படியே ட்ரெயினும் கொஞ்சம் நேரம் சென்று கிளம்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ராமநாதபுரத்துலேருந்து கிளம்பியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரயில் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு என்ன பஸ்ஸு வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரயில் வந்து ரயில் வந்து ஒரு மூணு மணி நேரம் அது கம்மியாகவே வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பஸ் டயத்தோட ரயில் ஃபாஸ்ட்டாகவே வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமாம், எக்ஸ்பிரஸில் வந்தனால கொஞ்சம் சீக்கிரமாகவே நாங்கள் வந்துட்டோம். பசங்களும் சரி ட்ரெயினில் போவோம், போகும்போது பஸ்ஸில் போயிட்டோம். சரி நம்ம ட்ரெயினில் போகிறோம்னு சொல்லவும் சரி போவோன்ட்டு வேடிக்கை பார்த்துட்டே வந்தாங்க. ஒவ்வொரு சந்திப்புலையா எல்லாம் வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு வந்துகிட்டே இருந்தாங்க. அந்த இப்போ ட்ரெயின் அந்த சைடு ஒரு ட்ரெயின் போகுது பாருங்கள். ஆனால் ப மழை வேறு வந்துருச்சா, அதையும் எடுத்துக்கிட்டே நல்லா ஒரு என்ஜாயாக ஒரு சூப்பராகவே இருந்தது. நம்ம ராமநாதபுரம் மாவட்டமே வறண்டது. ஆனால் நாங்கள் போயிருக்கும்போது சரியான மழை வேறு, சரியான மழை பாருங்கள், நல்லாவே தூத்தல் போட்டுக்கிட்டு மழையே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு சில இடத்துல மழை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில இடத்துல மழையே இல்லாத மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், நம்ம பக்கத்தே ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு மழை பெய்யும், இந்த சைடு மழை பெய்யாது. அதே மாதிரி தான் அந்த சைடும் நம்ம ஒரு பக்கட்டு மழை பெஞ்சது, ஒரு சைடு மழை பெய்யலை. ஆனால் சூப்பராக பார்க்குறதுக்கு நம்மளுக்கு இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நம்ம வந்து ட்ரெயினில் நாங்கள் வந்துக்கிட்டே இருந்தோம். ஒவ்வொரு ஸ்டேஷனாக பார்த்துக்கிட்டே ரொம்ப என்ஜாய் ரொம்ப என்ஜாய் வந்து ஹாசிப் தான் பண்ணுனுச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் செம்மையாகவே இருந்துச்சு. நீங்களும் ட்ரெயினில் போயிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்த ரயிலை காட்டுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாங்கள் உட்காந்துருக்க ரயில் மூவாவது ஃப்ரெண்ட்ஸ். சைட்லேயே ஒரு ரயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
இது வந்து இன்னொரு ட்ரெயின் வந்து போகுது. நாங்கள் புதுக்கோட்டைக்கு போகிறோம், இது வேறு ஊருக்கு ஏதோ போகுது. நாங்கள் போனது எக்ஸ்பிர எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தான் இது. இது வேறு எதுக்கோ போகுது, ச அடுத்த ட்ராக்கில் போகுது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நான் ட்ராக் ட்ராக்கு ஸ்லோவாக இருந்துச்சு, அப்புறம் ஸ்பீடாக இருந்துச்சு, அப்புறம் நல்லா ஸ்பீடாக போய்ட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ட்ராக்குக்கு வந்து ஸ்லோவாகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
அது ட்ராக்குக்கு ஸ்லோ ஆகுதுன்னா ஒவ்வொரு இதுலையா நிப்பாட்டுவாங்க, அதுக்கு தான் ஸ்லோ ஆகுறது. ஒவ்வொரு இதை இதெல்லாம் ஜங்ஷன், ஒவ்வொரு ஊரோட ஜங்ஷன்லாம் பார்த்துக்கிட்டே வந்துச்சு.
ஜங்ஷன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாசிப்பும் எல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு நல்லா என்ஜாய், பயங்கரமான என்ஜாய் ஹாசிப்புக்கு. ஆமாம்,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கிட்டு வந்து ஒரு ஜங்ஷனில் நி நிறுத்துனாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா ஸ்லோவாகவும் வேகமாகவும் ட்ரெயினு நம்ம நல்லா ஒரு இதாக போயிட்டு நம்ம ட்ரெயினில் போனால் அது ஒரு அனுபவம் மாதிரி இருந்தது ஹாசிப்புக்கு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு போகலாம். நம்ம ட்ரெயினில் போனால் நம்ம பஸ்ஸில் போகிற மாதிரி இல்லாமல் ட்ரெயினில் போகிறது கொஞ்சம் நல்லா ஒரு எப்படின்னு சொல்கிறதுன்னு தெரியலை. நல்லா விளையாண்டுக்கிட்டு பசங்க வந்து நம்ம பஸ்ஸில் போகிறதோட ட்ரெயினில் வந்து நல்லா விளையாண்டுக்கிட்டு பசங்க சிரிச்சுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க.
ஃப்ரீயாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெயினில் போனால்.
அசதி இல்லாமல் நம்மளுக்கு ஒரு எப்படின்னா நம்ம பஸ்ஸில் போகிற அசதி வந்து ட்ரெயினில் போகிறதுக்கு கம்மியாக தான் இருக்குது. நான் அவ்வளோவா ட்ரெயின் வந்து விரும்ப மாட்டேன் எப்போவுமே. இந்த பசங்களுக்காண்டி தான் நான் விரும்புகிறது. ஆனால் பரவாயில்ல, நல்லா ட்ரெயின் வந்து நம்மளுக்கு இந்த டைம் வந்து நல்லா எக்ஸ்பிரஸுங்கிறனால நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாவே சூப்பராகவே இருந்தது. நானே நினச்சி பார்க்கல வந்து இவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம புதுக்கோட்டையில் நம்ம ராமநாதபுரத்துலேருந்து புதுக்கோட்டைக்கு வெறும் ரெண்டரை மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரத்தில் கொண்டாந்து விட்டுட்டாங்க. ம் சீக்கிரமாகவே நம்ம வந்தது எனக்கே ஒரு ஆச்சரியமாகவே இருந்தது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக வந்துடும். ரெண்டு மணி ரெண்டு மணி நேரமோ ரெண்டே கால் மணி நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். புதுக்கோட்டையில் வந்து இறங்கியாச்சு. இறங்கினோட்டி அடுத்து என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜங்ஷன்லேருந்து வெளில வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளில வந்து எங்கள் ஊருக்கு பஸ்ஸு பிடிச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம இங்கேருந்து நம்ம புதுக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம ஆட்டோ எடுத்துக்கணும். நம்ம பஸ் ஸ்டாண்டு போக அங்கிட்டிருந்து நம்ம ஆட்டோ எடுத்துக்கிட்டு தான் போகணும். இது புதுக்கோட்டை வந்து ரயில்வே ஜங்ஷன் தான் இது. அந்த நாங்கள் வந்த ட்ரெயினை தான் மூவ் ஆகிட்டு இருக்குது, போகுது பாருங்கள். இது வந்து திருச்சிக்கு போகுது இந்த ட்ரெயின் இப்போ.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், நாங்கள் வந்தது நல்லா இருட்டாகவே ஆயிடுச்சு. நல்லா எத்தனை மணி எத்தனை மணின்னு சரியாக ஞாபகம் இல்லை.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சரி வெளியில் போவோம் அப்படின்னு போய்
ஆமாம், வந்துட்டு நாங்கள் வெளியில் நிறைய ஆட்டோ நிற்கிது. இந்த ஆட்டோவில் ஏறிட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. நம்ம புதுக்கோட்டையை பார்க்கவும் தான் ஒரு மனசுக்கே ஒரு திருப்தியே வந்தது. சரி நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சுங்கிற இதுவே வந்தது. ம் பாருங்கள், இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும், உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், இதான் நுழைவாயில், நம்ம புதுக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனோட நுழைவாயில். ஆசிப்புக்கு ஒரு பேக்கை கொடுத்தாச்சு, தூக்கிட்டு வாடான்னு.
ஏர்வாடி மட்டும் மூணு பாட்டு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஏதாச்சும் பாட்டு பார்க்காம இருந்தால் மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்
சரி நாங்களும் எங்கள் வீட்டுக்கு வந்து டயர்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி அப்படியே படுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூணு பார்ட்டு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye friends.
Bye bye.